நம்ம திருப்பூர் ஷேக் சேனல் என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இன்ஃபர்மேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த வீடியோல வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அப்டேட் தான் நம்ம கொடுக்க போறோம். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விவோ, ஓப்போ, ரியல்மி இந்த மாதிரி மாடல் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு ஃபோன் வந்து அப்டேட் ஆகி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு காலிங் ஆப்ஷன் வந்துருச்சு. அது எல்லாருமே ஒரு ஒரு பதட்டத்தோட நீங்க பார்த்துருப்பீங்க. அதை பத்தி நான் உங்களுக்கு இதை எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி அப்டேட் வரதை நம்ம தவிர்த்துக்கலாம், இதை எப்படி நம்ம வந்து சார்ட் அவுட்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
பண்றது இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்க யூஸ் பண்ணிக்க இந்த ஆப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலிங் பண்றது வந்து உங்களுக்கு காலிங் ஆப்ஷன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணு இப்படி கீழே தள்ளி வர மாதிரி இருக்கும், இல்லை மேலே தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி ஆப்ஷன் தான் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்க செல்ல உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலிங் ஆப்ஷன் அப்டேட் ஆயிருக்கிறது எல்லாமே வந்து காலிங் இப்படி நீங்கள் அட்டன் பண்ணாதான் உங்களுக்கு காலிங் ஆப்ஷன் டைப் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி நம்ம இந்த மாதிரி அப்டேட்டை வந்து நம்ம தவிர்க்கலாம்னு சொல்றதுதான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு மறக்காம இந்த வீடியோ நீங்க ஷேர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு நீங்க அனுப்புங்க. உங்க போன்ல செட்டிங்ஸ் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா செட்டிங்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் ஃபோனில் அபவுட் ஃபோனுக்குள்ள போய்க்குங்க. அபவுட் ஃபோனில் போயிட்டு உங்களுக்கு நீங்கள் இந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் டேட்னு இருக்கும். இதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் உங்களுக்கு மூணு டாட் வர மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ அப்டேட் இருக்குது. இந்த ஆட்டோ அப்டேட் தான் உங்களுக்கு என்னன்னா, நான் இப்போ வந்து ஆட்டோ அப்டேட் வெர்ஷனில் வச்சிருக்கேன். இதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஆன் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் நெட்டில் இருந்தாவே இன்டர்நெட்டில் இன்டர்நெட்டில் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோன் வந்து அப்டேட் ஆகிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஆட்டோ கிளிக் பண்ணணும், நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஃபோன் எப்பயுமே அப்டேட் ஆகாது. நீங்க அது அப்டேட் அவங்க வெர்ஷன் கேட்டிருந்தாலும் நீங்க போய் அப்டேட் பண்ணா மட்டுமே தான் அந்த அப்டேட் கொடுக்கும். மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்பது உங்கள் திருப்பூர் சேக்.